சாதாரணமாக நம்மளை மாதிரி ஆட்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே, அதாவது கேர் ஆஃப் நோபடி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே போலீஸ் அதை வாங்கி பொட்டுக்கல்ல மடிக்கிற மாதிரி மடித்து பொட்டியில் போட்டு பத்திரமா வச்சுருக்கோம் அப்படின்னு கிண்டலுக்கு பேசுவாங்க. ஆனால் ஒரு போலீஸு, அதுவும் சாதாரண போலீஸ் இல்லை, பயங்கரமான பெரிய போலீஸு, அந்த பெரிய போலீஸ் கொடுத்த கம்ப்ளைண்ட்டையே ஒன்றுமே பேசாமல் மடித்து உள்ளே வச்சுருந்துருக்காங்கன்னா பார்த்துங்களேன். 6 மாசமா அந்த போலீஸு 6 மாசமாகவும் இதை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. என்னன்னு ஆக்ஷன் எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் சாதாரண கம்ப்ளைண்ட் இல்லை சார். சார் என்னைய சாவடிக்க பார்க்குறாங்க, அதுவும் என் ஆஃபீஸில் வச்சே என்னைய சாவடிக்க பார்க்குறாங்க, தயவு செய்து என்னைய காப்பாற்றுங்க, என்னைய சாவடிக்க பிளான் போட்டது, உயிரோட என்னைய எரிச்சு கொல்ல பிளான் போட்டது எவன் கண்டுபிடிங்க அப்படின்னு கூடுமான வரைக்கும் யாருன்ற அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா போலீஸ் பெரிய போலீஸ் வேறையா, 6 மாசமா வேற இருக்கு. நேராக டிஜிபி கிட்டே கம்ப்ளைண்ட் போயிருக்கு, நேராக அங்கேயே கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சொன்னது ஏடிஜிபி கல்பனா நாயக். இவங்க யாருன்னா இந்த சீருடை பணியாளர்கள், இந்த காவல்துறைக்கு ஆள் எடுப்பாங்கல்ல, இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எஸ்ஐ வரைக்கும் இவங்களோட கண்ட்ரோலில் தான் போகுது. அவங்க தான் வந்து கையெழுத்து போட்டு யார் இன்னு யார் அவுட்டு, யார் யூனிஃபார்ம் போடணும் போடக்கூடாது அப்படின்றதெல்லாம். இந்த யூனிஃபார்ம் செலெக்ஷன் கமிட்டி கிட்டத்தட்ட 3 பேர் அந்த ஹைரார்கியில் இது அவங்க இவங்க இருப்பாங்கள்ல, டிஜிபி, அதுக்கப்புறம் ஐஜி, ஏடிஜிபி, இந்த 3 பேருமே வந்து பெண்கள். இந்த 3 பேரும் சேர்ந்து முடிவெடுத்து தான். இந்த 3 பேரில் பெரும்பான்மையாக யார், இந்த 3 பேரும் கையெழுத்து போடணுன்ற அவசியம் இல்லை. 3 பேரில் 2 பேர் கையெழுத்து போட்டால் போதும், அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு செல்லுபடியாகும். இந்த சம்பவம் நடந்தது, அது ஆக்சுவலி அந்த ஆஃபீஸ் எரிஞ்சது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, ஜூலை மாதம் 2024. அவங்க ஆகஸ்ட்லேயே எப்பயோ கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள் கழித்து இந்த விஷயம் முதல்ல எப்படி வெளியில் வந்துச்சு? ஒரு ஆஃபீஸ் எரிஞ்சிருக்கு, ஏடிஜிபியோட ஆஃபீஸ் எரிஞ்சிருக்கு. அந்த ஆஃபீஸ் எரிஞ்சதுக்கு அது தானாக எரியலை, எவனோ ஒருத்தன் என்னைய உயிரோட எரிக்க பார்த்துருக்கான், காப்பாற்றுங்கன்னு கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டு வெளியிலேயே வரல. ஏன்னா போலீஸுக்கு உள்ளே நடந்தது, இது வந்து வெளியில் வந்துச்சுன்னா பெருத்த அவமானம், உண்மையில அசிங்கம். ஒரு ஏடிஜிபியை அவங்க ஆஃபீஸ்க்குள்ள, இது வெளியில் வேற எங்கேயாச்சும் நடந்திருக்கலாம், அவங்க வீட்லேயோ இல்லை காரில் போகிறப்பையோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு பொது இடத்துலையோ ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் அவங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா அது வேற எங்கேயாவது போயிருக்கும். அவங்க ஆஃபீஸ்க்குள்ளேயே நடந்து அவங்களே ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்து அந்த ஆக்ஷன் எடுக்கலை, போலீஸ் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. ஆனால் அப்பயே அதை வந்து ஏடிஜிபி கொடுத்த கம்ப்ளைண்ட் இல்லை, அதுவும் நேரடியாக டிஜிபிகிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டு, அதுவும் கொலை முயற்சி கம்ப்ளைண்ட்டு. அந்த கம்ப்ளைண்ட் எப்படி அவ்வளோ அசால்ட்டாக விடுவா? யோசிச்சு பாருங்களேன். அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரித்து பார்த்ததுல ஏசியில் சர்க்கியூட்டு, பேக் சர்க்கியூட்டு ஏதோ ஒரு ஃபயர் ஆகிருக்கு. அதுக்கு வழக்கம்னு சொல்கிறாங்க. எது வரைக்கும் பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க போலீஸு? அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்க, ஏடிஜிபி ஆஃபீஸில் இருக்கிறவங்க, அது இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்க ஏசி மெக்கானிக் வரையும் போயிருக்காங்க. ரெகுலராக சர்வீஸ் பண்ணுற அந்த ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, ஏன்டா ஆச்சு, எதுக்குடா ஆச்சு, என்னடா ஆச்சுன்ட்டு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, பொதுவாகவே அங்கே பின்னாடி அந்த இது கம்ப்ரஸர் வச்சுருப்பாங்களா, அது இது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணணும். ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த இதையெல்லாம் பண்ணுறது இல்லை. இவங்க கிட்டத்தட்ட 12, 12.5 மணி நேரம் ஒரு நாளைக்கு தொடர்ந்து ஏசியை ஓட விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் அந்த அம்மா சொல்லிடுவாங்களாம், நான் ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி 9:45க்கு ஏசி ஆன் பண்ணி வை, நான் உள்ளே வர்றப்ப எனக்கு வந்து நடுங்கணும், அந்த அளவுக்கு வந்து ஏசி வேணும். அதை முடிச்சுட்டு அந்த அம்மா வெளியில் போகிற வரைக்கும் ஏசி ஓடிக்கிட்டே இருக்குமா. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் அதை குறைஞ்சது கம்ப்ரஸரையாக நம்ம சுத்தம் பண்ணணும். ஆனால் இவங்க அந்த இதை எதையுமே பண்ணுறது இல்லை. ரெண்டாவது, அந்த ஏசியில் டஸ்ட் அதிகமாக உள்ளே இழுத்துருந்தால் கரண்ட் அதிகமாக உள்ளே இழுக்குமா. அப்படி கரண்ட் அதிகமாக உள்ளே இழுக்கிறப்ப ஒயரில் ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் இருந்தால் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இது இருக்குன்னு சொல்லி அங்கே இது போய் மறுபடியும் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இந்த விசாரணை அவங்களுக்கு திருப்தியாக இல்லை போல. ஏன்னா இந்த விஷயம் டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. யார் மனுதாரரோ அவங்க சைட்லேருந்து தான் இது போயிருக்கணும். ஆனால் அவங்களுக்கும் அந்த டிஜிபிக்கும் மேலே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் இடையில ஏற்கனவே ஒரு இது இருந்திருக்கு, ஒரு மாதிரி முட்டல் முனகல் இருந்திருக்கு. ஒருவேளை இதுவாக இருக்குமோ, அதில் அந்த செலெக்ஷன் ரெக்ரூட்மெண்ட்டில் வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு. ஏதோ தப்புனா குளறுபடிகள், அதாவது சட்டத்துக்கு விரோதமான சில சம்பவங்கள், இன்னும் சொல்ல போனோம்னா கை ஊட்டல்கள், இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இதனால வந்து நான் இதில் பண்ண மாட்டேன், இதை அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், மேபி அதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் அந்த அம்மாவுக்கு இருந்தது. ஆனால் நியாயமாக பார்த்தா அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்க ஏற்றுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க பண்ணியிருக்கணும்.
உண்மையிலே இப்போ இந்த விஷயம் வந்துருச்சுன்னா இந்த விஷயத்த அந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரி, அதாவது அந்த துறை சம்மந்த ரெஸ்பான்சிபிள் இருக்கு இல்லையா, யாருன்னு பார்த்தா ஐயா ஸ்டாலின் அவர் தான் இந்த வேலையை பார்த்துருக்கணும். அவர் ஒன்று இதுக்கு ஏதாச்சும் ஒரு மறுப்பு சொல்லியிருக்கணும், இல்லையா அவங்கள கூப்பிட்டு வச்சு விளக்கி சொல்லியிருக்கணும். பெரிய அதிகாரிப்பா, இப்படி எதுவுமே இல்லாமல் எல்லாரையும் மாறி அவங்களையும் ட்ரீட் பண்ணதில் அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்திருக்கும் போல. அதனால தான் இது வந்து இப்போதைக்கு பெருசாக இருக்குது. ஆனால் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, அவங்க ஆஃபீஸ்க்குள்ளேயே வச்சு இந்த மாதிரியான வேலைகளை பார்த்து அவங்கள முடிக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக அந்த வேலையை டிபார்ட்மெண்ட்டில் பார்த்துருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டாங்க. மேபி வேறு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நேச்சுரலாகவும் இருந்திருக்கலாம். ஒருவேளை அன்நேச்சுரலாக ஏதாச்சும் நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஆஃபீஸ்க்குள்ளே நடக்காது, அது அவங்களுக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வேகத்தில் அவங்க பண்ணிட்டாங்க. எனிகும் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில விஷயங்கள், ஏன்னா அவங்களும் மனுஷங்க தான், என்னதான் பண்ணாலும் அவங்களும் மனுஷங்க தான். ஏற்கனவே கிரிமினலோடையே இருக்கிறவங்க கிரிமினலாகவும் சில நேரத்தில் யோசிப்பாங்க. அந்த அம்மா சொன்னதும் உண்மையாகவும் இருக்கலாம், யாருக்கு தெரியும். அந்த அம்மா சம்மந்தப்பட்டது இப்போ இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் போயிருக்கு. ஏன்னா ஒரு ஐபிஎஸ் கேடரில் வர்றவங்கெல்லாம் அங்கே தானே ரிப்போர்ட்டிங்கு, அவங்க கண்ட்ரோலில் தானே இருப்பாங்க. அது வரைக்கும் போயிருக்கு. ஆனால் ஒரு போலீஸுக்கே இந்த அளவுக்கு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நம்மளை மாதிரி பொதுசனத்துக்கு எப்படி நம்பிக்கை வரும்?